தேக்கம்தான் அசுத்தம், வாழ்வை மாற்றும் ஒரு ரகசியம். சுத்தம் என்றவுடன் நாம் கைகளை கழுவுவதையும் வீட்டை பெருக்குவதையும் மட்டும்தான் நினைக்கிறோம். ஆனால் பிரபஞ்சத்தின் ஒரு மாபெரும் ரகசியம் என்னவென்றால், எங்கே தேக்கம் உருவாகிறதோ அங்கே அசுத்தம் பிறக்கிறது. அது உங்கள் உடலாக இருந்தாலும் சரி, உங்கள் உள்ளமாக இருந்தாலும் சரி. 1. உடல். தேங்கும் மிச்சங்களே நோயின் விருந்தாளிகள். மருத்துவ ரீதியாக பார்த்தால் நம் உடலில் ஏற்படும் சர்க்கரை நோய், டயபெட்டிஸ், கொலஸ்ட்ரால் மற்றும் இரத்த அழுத்தம் போன்றவை வெறும் நோய்கள் மட்டுமல்ல. அவை நம் உடல் கவனிக்க தவறிய மிச்சங்களின் தேக்கம். உடல் பயன்படுத்தாத மேலதிக குளுக்கோஸும் கொழுப்பும் வெளியேறாமல் தேங்கும் போது அது இரத்த நாளங்களை அசுத்தப்படுத்துகிறது. இந்த அசுத்தம்தான் இதயம் மற்றும் சிறுநீரக பாதிப்புகளை விருந்தாளிகளாக உங்கள் உடலுக்குள் அழைத்து வருகிறது. பாடம்: ஓடும் நதி சுத்தமானது, தேங்கும் குட்டை அசுத்தமானது. உங்கள் உடல் ஓடிக்கொண்டே இயக்கத்தோடு இருக்க வேண்டும். 2. மனம். தேங்கும் எண்ணங்கள் நச்சாகும். மனம் அசுத்தமானால் கவலை, பொறாமை, கோபம் மற்றும் சோர்வு உண்டாகிறது. இவை ஏன் வருகின்றன? கடந்த கால கசப்புகளையும் தேவையற்ற எதிர்மறை எண்ணங்களையும் மனதில் தேக்கி வைப்பதால் தான் மன அழுத்தம் உருவாகிறது. அழுக்கு துணியில் எப்படி துர்நாற்றம் வீசுமோ அப்படி தேங்கிய எண்ணங்கள் உங்கள் முகத்தின் அழகையும் உற்சாகத்தையும் கெடுத்துவிடும். தீர்வு: மன்னிப்பதும் மறப்பதும் மனதிற்கான முழு சுத்திகரிப்பு. 3. சூழல். பொருட்களின் ஒழுங்கின்மையும் வறுமையும். நீங்கள் வாழும் வீடும் தொழில் செய்யும் இடமும் உங்களின் மனநிலையை தீர்மானிக்கின்றன. பல்வேறு மதங்களும் மார்க்கங்களும் இதை தெளிவாக கூறுகின்றன. நிழல் தரும் எச்சரிக்கை: உடைந்த கண்ணாடி, சிதறி கிடக்கும் தலைமுடி, கழுவப்படாத இரவு பாத்திரங்கள், மூலைகளில் சிலந்தி வலைகள் மைனஸ் இவை வெறும் குப்பைகள் அல்ல. இவை உங்கள் வாழ்வின் பரகத்தை, அருளை தடுக்கும் தடைகள். ஆன்மீக பார்வை: தூய்மை ஈமானின் பாதி என்கிறது இஸ்லாம். சௌசம், தூய்மை என்கிறது இந்து தர்மம். எங்கே ஒழுங்கு ஆர்டர் இல்லையோ அங்கே குழப்பம் குடிபுகும். பொருட்கள் ஒழுங்கற்று அங்கும் இங்கும் சிதறி கிடக்கும்போது அந்த இடத்தில் எதிர்மறை ஆற்றல் தேங்குகிறது. இது உங்கள் தொழிலில் நஷ்டத்தையும் வீட்டில் நிம்மதியற்ற சூழலையும் உருவாக்கும். 4. தீர்வும் பலன்களும். The golden rules. சுத்தமாக இருப்பது என்பது ஒரு கலை. அது உங்களுக்குள் சில மாற்றங்களை கொண்டு வரும். 1. நிதானம். சுத்தமான சூழலில் உங்கள் மூளை மிக தெளிவாக சிந்திக்கும். 2. ஈர்ப்பு. ஒழுக்கமும் தூய்மையும் கொண்ட நபரை உலகம் தானாகவே ஈர்க்கும் மேக்னட்டிசம். 3. உற்சாகம். தேக்கங்களை அகற்றிவிட்டால் உடல் தானாகவே சுறுசுறுப்படையும். முடிவுரை. நண்பர்களே, உங்கள் வீட்டின் மூலைகளை சுத்தம் செய்யுங்கள். உங்கள் உடலின் கழிவுகளை எரியுங்கள். உங்கள் மனதின் கசப்புகளை தூக்கி எறியுங்கள். தேக்கங்களை உடைப்போம். தூய்மையான வளமான வாழ்வை நோக்கி பயணிப்போம்.